வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் இயக்கி நடித்து பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே வெளியாகிருக்கும் படம் ராயன். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்கு போகலாம். கெட்டும் பட்டணம் போய் சேர் எனும் முதுமொழிக்கேற்ப இரண்டு தம்பிகள் ஒரு தங்கையுடன் சென்னை வந்து சேர்றார் தனுஷ். அவருக்கு அடைக்கலம் கொடுக்கிறார் செல்வராகவன். முதல்ல மூட்டை தூக்கி பின் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து துரித உணவு கடை நடத்துகிறாரு தனுஷ். இந்த எளிய குடும்ப வாழ்வுக்குள் தனுஷின் தம்பி சந்தீப் கிருஷ்ணால் ஒரு புயல் வீசுது. அது என்ன, அதன் விளைவுகள் என்னென்ன என்பதை ரத்தம் தெறிக்க சொல்லியிருக்கும் படம் ராயன். மொட்டத்தலை முறுக்கு மீசையுடன் தினவெடுத்த சிங்கம் போல் சீர்றார் தனுஷ். அவர் வரும் காட்சிகளும் அவற்றிற்கு பின்னணி இசை மூலம் கொடுக்கப்படும் முக்கியத்துவமும் காட்சி அனுபவத்துக்கு கை கொடுக்குது. மூத்த அண்ணனாக தம்பிகள் மற்றும் தங்கையை அரவணைப்பதும் அவர்கள் வழுவி செல்லும் போது கண்டிப்பது என அவருடைய பாத்திர படைப்பு நேர்த்தியாக இருக்கு. அதை தன் நடிப்பால் பன்மடங்கு உயர்த்தியிருக்கார் தனுஷ். தனுஷின் தம்பிகளாக நடித்திருக்கும் சந்தீப் கிஷன் மற்றும் காளிதாஸ் ஜெயராம் ஆகிய இருவரும் நன்றாக நடித்து கவனம் ஈர்க்கிறாங்க. முரட்டுத்தனத்தை காட்டுவதில் முனைப்பாக இருக்காங்க. பல இடங்களில் அவர்களுடைய கதாபாத்திரத்தை மீறி அவர்களின் நிஜ வர்க்கம் எட்டி பார்க்குது. தனுஷின் தங்கையாக நடித்திருக்கும் துஷாரா விஜயனுக்கு இது வாழ்நாள் கதாபாத்திரம். அவருடைய நடிப்பு, எதிர்வினை, துடிப்பு, கோபம் ஆகியன அவ்வளவு பொருத்தமாக அமைந்து அவர் மீது பெரும் மதிப்பையும் படத்தின் மீது ஈர்ப்பையும் ஏற்படுத்துது. அபர்ணா பாலமுரளி தன் இருப்பை அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு. தனுஷ் புகழ் பாடும் வேடத்தில் நடித்திருக்கும் செல்வராகவன் சிறப்பு. தாதாக்களாக நடித்திருக்கும் எஸ்.ஜே. சூர்யா, பருத்திவீரன் சரவணன் ஆகியோரும் தங்கள் வேடத்தை உணர்ந்து நடிச்சிருக்காங்க. காவல்துறை அதிகாரியாக நடித்திருக்கும் பிரகாஷ்ராஜ் நன்று. வரலட்சுமி சரத்குமார் வருவது இவ்வளவு சின்ன வேடத்திலா என கேட்க தூண்டுது. ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவு படத்தின் தரத்தை உயர்த்தியிருப்பதோடு காட்சிகளில் நுட்பமான பல விஷயங்களை வைத்து வரவேற்பு பெறுது. AR ரஹ்மானின் இசையில் பாடல்கள் கேட்க கேட்க தித்திப்பு. பின்னணி இசையில் நடத்தியிருக்கும் ராஜாங்கத்தால் அரங்கம் மயிர்கூச்செறியுது. கலை இயக்குனர் ஜாக்கியும் சண்டை பயிற்சி இயக்குனர் பீட்டர் ஹெய்னும் இயக்குனர் தனுஷின் இரு கரங்களாகவே செயல்பட்டிருக்காங்க. படத்தொகுப்பாளர் பிரசன்னாவால் இரண்டாம் பாதியில் இருக்கும் தொய்வை சரி செய்திருக்க முடியும். நடிகராக இருப்பதால் கதாபாத்திரங்களை எழுதுவதில் தேர்ச்சி பெற்றிருக்கார் தனுஷ். நடிகர்களிடம் வேலை வாங்குவதிலும் வெற்றி பெற்றிருக்கார். யுத்தம் தொடங்கி அது சகோதர யுத்தமாக திருப்பம் பெருமிடத்தின் ஆழம் போதல. கழுவிலேற்றப்பட்ட காத்தவராயனின் பெயரை வைத்து சமுதாய அவலங்களை கழுவிலேற்ற முயன்றிருக்கார் தனுஷ். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.